Thondhi Sariya Thiruchendur Thirupugazh. Thondhi சரிய மயிரே வெளிர வயிறு சரியவும் மயிர் வெளுத்துப் போகவும் நிறை தந்தமசைய வரிசையாயிருந்த பற்கள் அசைவு பெறவும் முதுகே வளைய முதுகு வளையவும் இதழ் தொங்க உதடு தொங்கிப் போகவும் ஒரு கை தடி மேல் வர ஒரு கை தடியின் மேல் வரவும் மகளிர் நகையாடி பெண்கள் பரிகாச சிரிப்பு சிரித்து தொண்டி கிழவன் இவன் ஆர் என பெரும் கிழவன் இவன் யார் என்று பேசவும் இருமல் கிண் கிண் எனும் முன் இருமல் கிண் கிண் என்று முன்னே ஒலிக்க உரையே குழற பின்னே சொற்கள் குழறவும் விழி துஞ்சு குருடு படவே கண் ஒளி சோர்வுபட்டு குருட்டுத்தன்மை அடையவும் செவிடுபடு செவியாகி செவிட்டுத்தன்மையை செவிகள் அடையவும் வந்த பிணியும் அதிலே மிடையும் ஒரு பண்டிதனும் வந்த பிணிகளும் அது சம்பந்தமாக அடிக்கடி வரும் வைத்தியனும் மெய்யுறு வேதனையும் உடல்படுகின்ற வேதனையும் ஒருபுறமிருக்க மற்றொரு புறத்தே இளமைந்தர் உடைமை கடன் ஏது என முடுக சிறு பிள்ளைகள் அப்பா ஆஸ்தி எவ்வளவு கடன் எது எது என்று விடாது கேட்க துயர் மேவி துயரம் கொண்டு மங்கை அழுது விழவே மனைவி அழுது விழவும் யமபடர்கள் நின்று சருவ யமதூதர்கள் வந்து நின்று போராடவும் மலம் ஒழுக மலம் ஒழுகவும் உயிர் மங்கு பொழுது கடிதே மயிலின் மிசையே வரவேணும். உயிர் மங்கும் பொழுது ஒடுங்கி போகும் பொழுது முருகா நீ விரைவிலே மயில் மேல் வரவேணும். எந்தை வருக ரகுநாயக வருக மைந்த வருக மகனே இனி வருக என் கண் வருக எனது ஆருயிர் வருக அபிராம. என் அப்பாவே வா, ரகுநாயகனே வா, குழந்தாய் வா, மகனே இதோ வா, என் கண்ணே வா, என் ஆருயிரே வா, அழகனே இங்கு வருக, அரசே வருக, முறை உண்க வருக, மலர் சூடிட வருக. இங்கே வா அரசே வா, பால் குடிக்க வா, பூமுடித்துக் கொள்ள வா என்று பரிவினோடு கோசலை புகழ வரும் மாயன் என்றெல்லாம் அன்புடனே கௌசலை ராமபிரானுடைய தாய் கூற வந்த மாயன் திருமால் சிந்த மகிழும் மருகா சிந்தை மகிழும் மருகனே குறவர் இளவஞ்சி மருவும் அழகா குறவர் குலத்து இளங்குடியாம் வள்ளி அணையும் அழகனே அமரர் சிறை சிந்த தேவருடைய சிறை ஒழிய அசுரர் கிளை வேரோடு மடிய அடுதீரா அசுரர் கூட்டங்கள் வேரோடு மடிய அழித்த தீரனே திங்கள் அரவு நதி சூடிய பரமர், நிலவையும் பாம்பையும் நதியையும் சூடியுள்ள பரமர் தந்த குமர அளித்த குமரனே, அலையே கரை பொருத கடல் அலை கரையிலே மோதுகின்ற செந்தில் நகரில் இனிதே மருவி வளர் பெருமாளே, செந்தூர் நகரிலே இன்புற்று வீற்றிருக்கும் பெருமாளே, உயிர் மங்கு பொழுது கடிதே மயிலின் மீசை வரவேணும்.
Thondhi Sariya மயிரே வெளிறநிரை தந்த மசைய முதுகே வளைய இதழ் தொங்க ஒருகை தடிமேல் வரமகளிர் நகையாடி தொண்டு கிழவ னிவனா ரெனஇருமல் கிண்கிணென முனுரையே குழறவிழி துஞ்சு குருடு படவே செவிடுபடு செவியாகி வந்த பிணியும் அதிலே மிடையுமொரு பண்டிதனுமெ யுருவே தனையுமிள மைந்தருடைமை கடனே தெனமுடுக துயர்மேவி மங்கை அழுது விழவே யமபடர்கள் நின்று சருவ மலமே ஒழுக உயிர் மங்கு பொழுது கடிதே மயிலின் மிசை வர வேணும். எந்தை வருக ரகுநாயக வருக மைந்த வருக மகனே இனி வருக எண்கண் வருக எனதாருயிர் வருக அபிராம. இங்கு வருக அரசே வருக முலையுண்கண் வருக மலசூடிட வருக என்று பருவினொடு கோசலை புகல வருமாயன். சிந்தை மகிழும் மருகா குறவரிள வஞ்சி மருவும் அழகா அமரர் சிறை சிந்த அசுரர் கிளை வேரொடு மடியடுதீராம். திங்களரவு நதி சூடிய பரமர் தந்த குமர அலையே கரை பொருத செந்தி நகரிலினிதே மருவி வளர் பெருமாளே.
லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, காமெண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பெல் பட்டன். ஓ நம சிவாய. வணக்கம்.